Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் வந்து ஆகஸ்டுடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை. நாளை நாள் வந்து புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை நாடெங்கும் விசேஷமான நாளாக இருக்க போகுது. அப்படி என்ன விசேஷமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தியானது வருது. இந்த சதுர்த்தி தான் விநாயகர் அவதரித்ததாக கருதப்படுது. முன்னொரு காலத்தில் ஆவணியில் வளர்பிறை சதுர்த்தியில் அவர் பிறந்தார். அவர் பிறந்த அன்றிலிருந்து இன்றைய வரைக்குமே அவருடைய பிறந்த நாள் உலகமெங்கும் கொண்டாடப்படுது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகையில் இந்த பண்டிகையும் ஒன்று. இந்த ஆண்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியானது வருது. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய தாள்களை வந்து நாம் பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகரை வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி பூஜை செய்வதில் வந்து அவருக்கு உகந்த இலையை பயன்படுத்துவதை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இலை பூக்கள் கொண்டு பூஜை செய்ய வேண்டும். அப்படி இந்த இலை பூக்கள் கொண்டு பூஜை செய்தால் அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவார். இப்போ நமக்கு பிடிச்சதை நம்ம சாப்பிட்டா எப்படி நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாகும், அதுபோல் அவருக்குன்னு சில பிடிச்ச இலை பூக்கள்லாம் இருக்குது. அதை கொண்டு அவருடைய பர்த்டேல அவரை நாம் வழிபாடு செய்தால் அவருடைய மனசு குளிரும். அதுக்கப்புறம் நமக்கு பாசிட்டிவாக நிறைய விஷயம் நடக்கும். அதனால் இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரியான இலைப்பூக்கள் கொண்டு பூஜை செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய பேர் இனிப்பில் ஏதாவது ரெசிபி சொல்லு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதில் லட்டு வந்து எப்படி செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். விநாயகருக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டை எப்படி விநாயகருக்கு ரொம்ப பிடிக்குமோ அது போல் லட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ லட்டு செய்வது எப்படி அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பல தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறலாம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கடவுள்களில் மிகவும் எளிமையின் வடிவமானவராக இருப்பவர் விநாயகர். இவர் பிற தெய்வங்களை காட்டிலும் விநாயகர் பெருமானுக்கு பூக்களை விட இலைகள் மீது தான் அதிக பிரியம். அதாவது கடவுள்லேயே மிகவும் எளிமையான வடிவமானவர் விநாயகர். இவர் பிற தெய்வங்களை காட்டிலும் இந்த விநாயகர் பெருமானுக்கு பூக்களை விட இலைகள் இருக்குல்ல, அதுதான் அதிகமாக இவருக்கு பிடிக்கும். அதனால தான் எளிமையின் வடிவானவர் விநாயகர் என்று கூறப்படுது. அப்படியாக நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியானது உலகமெங்கும் கொண்டாடப்பட இருக்கு.
நாளை தினத்தில் வீட்டில் பிள்ளையார் உங்களுக்கு சிறப்பு அலங்காரம் எப்படி செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்து நெய்வேத்தியம் செய்து எல்லாம் படைத்து வழிபாடு செய்யணும். இப்படி வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தால் நாளை தினத்தில் விநாயகருக்கு செய்யப்படக்கூடிய முக்கியமான ஒரு வழிபாடு என்னன்னா அவருக்கு பிரியமான இலையை வைத்து செய்கிறது தான். விநாயகருக்கு ரொம்ப பிடித்த இலையில வந்து எந்த இலை வந்து நாளை நாள் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னி இலையை தான் பயன்படுத்தணும். வன்னி இலையையும் அருகம்புல் இலையையும் கொண்டு நாம் அவருக்கு மாலை தொடுத்து ஆராதனை செய்வது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுது. அவ்வாறு இந்த ரெண்டு இலையை பயன்படுத்தி வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு புத்திரம் வந்து கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் பூக்களை காட்டிலும் இலைகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க விநாயகருக்கு. அதாவது வன்னி இலையையும் அருகம்புல்லையும் சேர்த்து மாலையாக தொடுத்து அவருடைய கழுத்தில் மணக்க மணக்க மாட்டுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் கிடைக்கக்கூடிய என்ன மாதிரியான இலைகள் இருந்தாலும் அந்த இலைகளை கொண்டு நாளை நாள் பூஜை செய்தால் இல்லை என்று சொல்லவே மாட்டார் அவர். அவர் வந்து நமக்கு எல்லாத்தையுமே வந்து கொடுப்பாரு. என்ன வேணாலும் இலையை வந்து அர்ச்சனை செய்யுங்க. மாசி இலை, கீழா இலை, வில்வ இலை, அருகு, ஊமத்தை, இலந்த, நாயுருவி, துளசி, மாவிலை, தங்க அரளி, விஷ்ணுகரந்தி, மாதுளை, மருவு, நொச்சி, ஜாதிக்காய் இலை, நரிசங்கை, அப்புறம் வன்னி, அரசு, நுண, எருக்கு, தேவதரு, இந்த மாதிரி 21 இலைகள் வந்து இருக்குது. இந்த 21 இலைகள் கணபதி வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தவையாக கருதப்படுது. இந்த 21 இலைகள் கிடைத்தா கண்டிப்பாக இதை நாளை நாள் விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய மறக்காதீங்க. அந்த வரிசையில் விநாயகருடைய உருவத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து கொள்ளுங்க. இவற்றுள் நம்ம வீட்டுக்கு அருகில் கிடைக்கக்கூடிய இலைகளையும் கொண்டு நாம் அர்ச்சித்தாலே போதுமானது. ஒவ்வொரு இலைக்குமே ஒரு பலன் இருக்கிறது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வன்னி இலை கொண்டு விநாயகருக்கு பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் விலகி சுகமான வாழ்வு கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு வளர்ச்சி என்பது பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவை. இதில் வளர்ச்சிங்கிறது பொறுக்காமல் எதிரிகள் வந்து உங்களை வந்து தும்சம் செய்ய இருப்பாங்க. அப்படியாக எதிரிகள் தொல்லை இருக்கிறவங்க விநாயக பெருமானுக்கு நாளை நாள் மாவிலை கொண்டு பூஜை செய்தீங்கன்னா எதிரிகளுடைய சூழ்ச்சியினால் ஏற்பட்ட வழக்குகள் நல்ல முறையில் உங்களுக்கு தீரும். அப்புறம் உலகத்தில் மனிதனாக வாழ உயிரை காட்டிலும் பணம் பெரும் தேவையாக இருக்குது. அப்படியான பண கஷ்டத்திலிருந்து மாட்டிக்கொண்டு செய்வதறியாத இருப்பவங்க வில்வ இலை கொண்டு பூஜை செய்தீங்கன்னா செல்வம் பெருங்கோ. அப்புறம் சமயங்களில் நம்மளை அறியாமல் பிற மனிதனுடைய தூண்டுதலால் சில தவறுகள், தீய குணங்கள் ஏற்பட்டு இருக்கும். அவ்வாறு உங்களுடைய தவறு தெளிந்து வருந்தி மோட்சம் தேடணும்னு நினைக்கிறவங்க ஊமத்தை இலை கொண்டு பூஜை செய்தீங்கன்னா தீய குணங்கள் உங்களுக்கு நீங்கும். அப்புறம் உலகத்திலேயே நிலையானது என்று எதுவுமே இல்லை. இயற்கையின் பருவ மாற்றம் போல நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வாறு நிலையில்லாத வாழ்க்கையில் நல்ல வருமானமும் இனிய இல்லறமும் அமைய நெல்லி இலை கொண்டு பூஜை செய்தீங்கன்னா இனிய வாழ்க்கை அமையும். அப்புறம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வாங்க. எண்ணம் எல்லாமே நல்ல தோற்றம் வந்து நமக்கு அமைவதற்கு நாயுருவி இலையை கொண்டு பூஜை செய்தால் நல்ல வசீகரமான தோற்றம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் நமக்கு சிறந்ததே செல்வம். சிறந்த செல்வத்தில் மெயினான செல்வம் ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பான முறையில் நமக்கு அமைய துளசி இலை கொண்டு விநாயகரை பூஜை செய்ய வேண்டும். ஆரோக்கியம் மேம்படும். இப்படி ஒவ்வொரு இலைக்கும் ஒரு குறிப்பிட்ட பலன் உண்டு என்பதால் நாளை நாள் கிடைக்கக்கூடிய இலைகளை கொண்டு 21 முறை கணபதியின் திருநாமங்களை சொல்லி சமர்ப்பிக்க வேண்டும். 21 இலைகள் கொண்டு அர்ச்சித்து வழிபடுவதை தொடர்ந்து 21 முறை துர்வயுகம சமர்ப்பணமும் செய்து வழிபாட வேண்டியது அவசியம். துருவம் என்றால் அருகம்புல், யுகமம் என்றால் இரட்டை. ஸோ அருகம்புல்லை இரட்டையாக வைத்து அர்ச்சனை செய்யணும். பொதுவாக அர்ச்சனையின் போது நம்ம அருகம்புல்லை சாத்துவது நல்லது. விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் அருகம்புல்லை இரண்டு இரண்டாக அரும்புகளை எடுத்து கணநாமதனுடைய நாமத்தை சொல்லி சாத்தி வழிபட்டிங்கன்னா துன்பங்கள் தீர்ந்து அற்புத பலன்கள் பெறலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருகம்புல் வழிபாடு என்பது அல்லல்கள் தீர்க்கக்கூடிய வழிபாடு. வாழ்வில் தொடர்ந்து பிரச்சனைகள், தொல்லைகள், கடன், வறுமை ஆகியவற்றால் துன்புறுபவர்கள் அத்தனை பேருமே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்தால் அவை படிப்படியாக குறைந்து மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும், மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நாளை நாள் விநாயகர் பெருமானுக்கு உகந்த 21 மலர்கள் வந்து நம்ம இது பண்ணணும். எருக்கம்பூ, தும்பைப்பூ, புன்னை, மந்தரை, மகிழம், பதிரி, அரளி, ஊமத்தை, சாமங்கி, மாம்பூ, தாளம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், செவ்வரளி, வில்வம், கருந்தை இலை, குருந்தை, பவளமல்லி, ஜாதி மல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி, இந்த மாதிரி 21 மலர்களும் விநாயகர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தவ. இவை அனைத்தும் கிடைத்தாலும் இவற்றை கொண்டு பூஜை செய்யலாம். பொதுவாக இந்த பூஜை செய்வதற்கான மந்திரங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சது எது வேணாலும் சொந்தலாம், அதாவது எது வேணாலும் சொல்லலாம். மந்திரங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கணபதியே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 21 முறை சொல்லி அர்ச்சித்தாலே போதுமானது. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆனால் இதை செய்யும்போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. அதே போல் நான் சொன்னதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை கொண்டு பயன்படுத்துங்க. இல்லைனா வெறும் அருகம்புல் மட்டுமாவது அர்ச்சனை செய்யுங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி அர்ச்சனை செய்யாமல் மட்டும் நாளை நாள் இருக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவில் லட்டு ரெசிபி ஷேர் பண்ணுறேன்னா லட்டு ரெசிபி ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுவே ஃபுல்லாகிடுச்சு. அதனால் நான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் லட்டு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய விநாயகர் சதுர்த்தியில் இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.